தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் தலைவர் புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார். காங்கிரஸ் தலைவர் புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கேரளாவில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சசி தரூர். இவர் ஐநா சபையில் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்தவர். இவர் 2004ஆம் ஆண்டு அரசியலுக்கு வந்தார். காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். காங்கிரஸ் கட்சி சார்பில் திருவனந்தபுரம் தொகுதியில் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் வெளியுறவுத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். காங்கிரஸ் கட்சியின் முக்கியமான தலைவர்களில் ஒருவராக திகழ்கிறார். நடைபெற்று முடிந்த காங்கிரஸ் கட்சி தலைவர் தேர்தலில் சசி தரூர் மல்லிகார்ஜுன் கார்கே எதிர்த்து போட்டியிட்டார். ஆனால் நேரு குடும்பம் மல்லிகார்ஜுன் கார்கேயை ஆதரித்தது, அவரைத்தான் நிறுத்தியது. இறுதியில் 90% அதிகமான வாக்குகளை பெற்று மல்லிகார்ஜுன் கார்கே வெற்றி பெற்றார். சசி தரூர் படுதோல்வி அடைந்தார். சசி தரூர் அதற்கு பின்பு அமைதியாக இருந்து வருகிறார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாக அவர் செயல்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் காங்கிரஸ் கட்சி கூட்டுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டங்கள் எதிலும் அவர் சமீப காலமாக கலந்து கொள்வது கிடையாது. ஆகவே வருகிற மே மாதம் கேரளாவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறுகிறது. சசி தரூரை பயன்படுத்த பாஜக நினைக்கிறது. அங்கு தற்பொழுது காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சியாக உள்ளது. ஆட்சியை பிடிக்க முயற்சித்து வருகிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ் கட்சியில் குழப்பம் உண்டு பண்ணுகிறது. சசி தரூரை தூண்டி விடுகிறது. சசி தரூர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ளார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறிய சசி தரூர் புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்து பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளார். ஆகவே காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் சசி தரூர் கட்சியிலிருந்து வெளியேறி புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார். இது காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர்களான சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.